தமிழ் அமர்ந்திருக்கின்றது, உழைப்பு அமர்ந்திருக்கின்றது, ஈகை அமர்ந்திருக்கின்றது. நான் சொல்வது நம்முடைய ஐயா சாலமன் பாப்பையா அவர்களையும், நம்முடைய ஐயா ராஜேந்திரன் அவர்களையும், எங்களுடைய அம்மா ஆயி என்கின்ற பூர்ணம்மாள் அவர்களையும். நான் பெருமையோடு சொல்வதற்கு காரணம், இன்றைய வரைக்கும் இருநூறு கோடிக்கு மேல் நாம் இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலம் நமக்கு பணம் வந்திருக்கு. இதில் ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இருக்க இன்ஸ்டிடியூஷன்ஸ், நம்முடைய டிவிஎஸ் வேணு ஸ்ரீனிவாசன் சார் கொடுத்திருக்கின்ற அந்த டிவிஎஸ் கொடுத்திருக்கின்ற கான்ட்ரிபியூஷன், அந்த டொனேஷன் அதிகம், number one. Number two Ashok Leyland. Number three யார் என்று சொன்னால், இண்டிவிஜுவலாக இருந்து நமக்கு கிட்டத்தட்ட ஏழரை கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான அந்த இடத்தை வழங்கியிருக்கின்ற அம்மா pooranam ammal என்று சொல்லும் பொழுது இந்த madurai மாவட்டத்திற்கு மேலும் ஒரு சிறப்பை அம்மா அவர்கள் இங்கே வழங்கியிருக்கின்றார்கள். மகன் இல்லையே என்ற ஏக்கம் உங்களுக்கு தேவையில்லை, மகனாக இந்த anbil mahesh பொய்யாமொழி என்றைக்குமே உங்களோடு இருப்பான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக நம்முடைய வேணு ஸ்ரீனிவாசன் சார் வந்து he was just expressing his concern about the workforce in our state. உண்மைதான், அது we need to accept. World பேங்கே எடுத்த ஒரு ஸ்டடி அவங்க கொடுத்துருக்காங்க about public and private school education for developed countries, a comparative study அப்படிங்கிற தலைப்பிலே ஒரு ஸ்டடி. அது ஒரு சாம்பிள் சர்வே, சாம்பிள் ஸ்டடி அந்த ரிசர்ச் ஆன் பிலிப்பைன்ஸில், டான்சானியாவில், தாய்லாந்தில் எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்க்கும்போது ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் நிறையா வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் ஃபோக்கஸாக பண்ணுறாங்க, எந்த ஒரு டெசிஷன்ஸும் இமீடியட்டாக எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்வே அது இருக்கின்றது. அது நம்முடைய நாட்டுக்கு ஒத்து வருதோ ஒத்து வரலையோ, அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ரிலேட்டடாக அந்த ஃபோக்கஸ் அதிகம் செலுத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றார். அதனால தான் அது நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, மாணவன் அப்படிங்கிறது வந்து வகுப்பறைக்கு போய் வாங்குற மதிப்பெண் மட்டுமே ஒரு மாணவனை மதிப்பீடு செஞ்சிடாது, அவனுக்கான தனித்திறமை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ அதையும் நோக்கி கண்டிப்பாக நம்முடைய சேர்மன் வேணு ஸ்ரீனிவாசன் சார் அந்த ஐடியாஸையும் கண்டிப்பாக நாங்கள் மனசில் வச்சிருக்கிறோம். அடுத்த கட்டத்திற்கு, ஏன்னா அந்த கேப் ஸ்கூல்லேருந்து அவன் காலேஜ் போயிருக்குன்னு அந்த கேப் பெரிய கேப்பாக ஆகிடக்கூடாது. படித்தது பள்ளிக்கூடத்தில் படித்தது ஒன்று அப்படியே அடுத்து college is nothing but a big school, அவ்வளோதான். அந்த காலேஜ் போக அங்கே அப்படியே எல்லாமே போர்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே புதுசு புதுசாக இருக்கும்போது அவன் பயந்துடக்கூடாது. ஸோ அவர்களை நாங்கள் மேம்படுத்தி கொண்டுகின்ற கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஆசையில் தான் definitely will revisit on the curriculum and the portions how we can introduce in a newer way sir கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரியான ஒரு அரங்கத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக, நான் ஏற்கனவே நான் அந்த ஸ்பீச்சில் சொன்ன மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க வேண்டும், ஹானஸ்டி அதில் இருக்க வேண்டும், எஃபிஷியன்சி இருக்க வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் இந்த மாதிரியான ஒரு டீமையே உருவாக்கியிருக்கார். அதில் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நம்முடைய மெம்பர் செக்ரட்டரி சுதன் சார் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இன்றைக்கு இந்த இரநூறு கோடி ரூபாய் வருகின்ற அளவுக்கு இதை மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராமாக கொண்டு போயிருக்கார். அவருக்கு நான் துறையின் அமைச்சர் முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன் அ ஹோல் இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து அதை அதை வந்து டெய்லி அதை பார்த்துக்கிட்டு அதை மேற்பார்வை செக்ரட்டரி எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி குமரகுருபரன் சாருக்கு என்னுடைய நன்றிகள். குறிப்பாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கிற நம்முடைய madurai மாவட்டத்தினுடைய உயர்திரு ஆட்சித்தலைவர் மேடம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள்.